ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கொடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நவம்பர் மாதம் 2018 சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present the November month report card of 2018 for you. Thank you very much for supporting me once again. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachimbai Selvan Karohara.
Om Saravana பவ. ஓம் சரவண பவ.
முதலாவதாக வழக்கம் போல் போன வருடத்தை பார்க்கும்பொழுது நவம்பர் மாதத்தில் மொத்த பார்வையாளர்களாக 10,92,139 என்ற பெரும் புரட்சியை ஏற்படுத்தி முதல் முதலாக 1 பில்லியன் என்ற கணக்கை துவங்கிய முருகனடியார்கள் சேனல் விரும்பியவர்களாக 3,972 பேரும், விரும்பாதவர்கள் 394, விமர்சனம் அளித்தவர்கள் 253 பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 13,849 பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக 4,123 முதல் முதல் தனது அதிகப்படியான கணக்கை துவக்கியது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நவம்பர் மாதம் வந்தாலே கார்த்திகை திருநாள் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து பக்தர்கள் சபரிமலைக்கு செல்லும் மாதமாக உள்ளதால் இந்த மாதத்தில் அதிகப்படியாக நிறைய மக்கள்கள் பார்த்துள்ளனர் என்பதற்கு போன வருடம் ஒரு சான்றிதழாக இருந்தவுடன் இந்த வருடம் மிகப்பெரிய சாதனையாக உள்ளது. அதாவது வருடா வருடம் அதிகரித்து கொண்டிருக்கும் இந்த நவம்பர் மாதத்தில் இந்த வருடம் போன வருடத்தை விட மிக அதிகமாக, போன வருடம் 1 பில்லியன் என்றது இருந்தது. இந்த வருடம் 2 பில்லியனாக, அதாவது 22,79,806 பார்வையாளர்களும், விரும்பியவர்கள் 6,497 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 401 பேராகவும், ஒளி நாடாக்களை அதிகப்படியாக பகிர்ந்தவர்களாக 21,331 பேராகவும், சந்தாதாரர்கள் 8,582 பேராகவும் உள்ளனர்.
That November month always very auspicious month for Indian spiritual, that is Tamil Nadu in Sabarimala Yatra is going to be started. That month the viewers always increasing last year too. This year total viewers is 22,79,806, likes is 6,491, comments is 401, sharing the videos to others is 21,331 and subscribers addition is 8,582.
Om Saravana Bhava. Om Saravana Bhava.
நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சேனல் போன வருடம் 2017 நவம்பர் மாதத்தையும் இந்த வருடம் 2010 நவம்பர் மாதத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்வையாளர்கள் 108.75%, அதாவது போன வருடத்தை காட்டிலும் 11,87,667 பேர் அதிகமாக பார்த்துள்ளனர். அதே போல் விரும்பியவர்கள் 63.42%, விமர்சனம் அளித்தவர்கள் 58.50%, ஒளி நாடாக்களை அடுத்த பகிர்ந்ததாக 54%, சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்துள்ளனர் போன வருடத்திற்கும் இந்த வருடத்துக்கும், அதாவது 108.5% உள்ளது. அதாவது 4,457 பேர் அதிகப்படியாக சேர்ந்துள்ளனர். சராசரியாக போன வருடம் ஒரு நாளைக்கு 36,405 பேர் பார்த்து கொண்டிருந்த வகையில் இந்த வருடம் அதையெல்லாம் தாண்டி 75,994 பேர் சராசரியாக ஒரு நாளைக்கு பார்த்துள்ளனர். அதே போல் கடந்த கார்த்திகை மாதம் பிறந்ததா 16ஆம் தேதி முதல் இந்த 30ஆம் தேதி வரை 1,00,000 பேர் சராசரியாக பார்த்துள்ளனர் என்ற முக்கியமான தகவலை உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். Now I am going to present you comparison of last year 2017 and 18. The total viewers is 108.75%, that is 11,87,667. Likes is 63.42, comments is 58.5, sharing is 54%, subscribers addition is 108.05%, that is 4,457 addition is there. Average viewership last year is 36,405. This year 75,994. That is from 16th, the first day of Kartikai, from to September, that is 30th of November, average is 1 lakh. Thank you very much for supporting me.
எல்லா மக்களுக்கும் தெய்வீக அன்பர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் என்னை வளர்த்துவிட்ட உங்களுக்கு சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்ப சன்மான் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.